ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சண்டே எடுத்த வீடியோ. எல்லாரும் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்துட்டிங்களா? நாங்கள் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க தான் கடைக்கு வந்திருக்கோம். வீட்டிலேருந்து கடைக்கு வரத்துக்குள்ளவே நாங்கள் டயர்ட் ஆகிட்டோம். வந்த உடனே ஆளுக்கு ஒரு ஜூஸ் ஆர்ட்ரு பண்ணி ஜூஸை குடித்து முடிச்சுட்டு அப்புறம் தான் கடைக்குள்ளே போனோம். நாங்கள் ஃபேமிலியாக ரேராக தான் வெளியே போவோம். ஏன்னா எங்களுக்கு வேலைக்கு போகிறதால வந்து வெளியே போகலாம் டைம் இல்லை. ஆனால் ஃபேமிலியாக வெளியே போனால் கொஞ்சம் ஜாலியாகவே இருக்கும். ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு ஏதாவது வாங்கி சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவோம். ஒவ்வொரு மாடியாக ஏறி ஏறி என்ன இருக்குது என்ன இருக்குது எல்லா மாடியிலும் போய் பார்த்துட்டு அப்புறம் பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிற ஃப்ளோருக்கு போயிட்டோம். போனதுமே நாங்கள் செலக்ட் பண்ணால் இவங்க சரியில்லை சரியில்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க வளர்ந்ததுக்கப்புறம். அதனால் நீங்களே செலக்ட் பண்ணிக்க சொல்லிவிட்டு அவங்களே விட்டுட்டோம். அவங்களே தேடி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ணிக்கினாங்க. அவங்க செலக்ட் பண்ணி முடிச்சு, ஆனால் நிறைய ட்ரெஸ் இருக்குது, சுற்றி சுற்றி ட்ரெஸ் இருக்குது. ஆனால் தேடு தேடு தேடினாலும் நமக்கு ஏற்ற மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒன்று தான் செட் ஆகுது. அப்புறம் ட்ரெஸ்ஸெல்லாம் பசங்களுக்கெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு என்ன ட்ரெஸ் எடுத்துக்க சொன்னாங்க. சரி எனக்கு எடுக்க போகலாமேன்னு நானும் ஒரு 4 ட்ரெஸ்ஸை எடுத்து எடுத்து வச்சு பார்த்தேன். எனக்கு எதுவும் செட் ஆகல, அதனால் எனக்கு வேணாம் அப்படி சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன். அப்புறம் வெளியே வந்த உடனே பீஸா ஆர்ட்ரு பண்ணி எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டு முடித்தோம். ஏன்னா சுத்தந்தே எங்களுக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்து கிளம்பி போயிட்டோம். போயிட்டு பிரியாணி ஆம்லேட் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பி வந்துட்டோம். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.